கோடை வெயிலில் தவித்து வரும் பொதுமக்களுக்கு தினமும் இயற்கை மண்பானையில் நீர் மோர் ஆகியவற்றை தூத்துக்குடி மாநகர திமுக மருத்துவ அணி அமைப்பாளர் அருண்குமார் வழங்கி வருகிறார். கோடை வெயிலில் தவிர்த்து வரும் பொதுமக்களுக்கு மாநகராட்சி பகுதியில் நீர் மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு நீர் மோர், இளநீர், தர்பூசணி உள்ளிட்ட பல வகைகளை தினமும் வழங்க தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி, தூத்துக்குடி திமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன், தூத்துக்குடி மாநகராட்சி வணக்கத்திற்குரிய மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் உத்தரவிட்டிருந்தனர். அதன்படி தூத்துக்குடி மாநகர திமுக மருத்துவ அணி அமைப்பாளர் அருண்குமார் ஏற்பாட்டில் தூத்துக்குடி சண்முகபுரம் பகுதியில் உள்ள அவரது வீட்டின் முன்பு பொதுமக்களுக்கு இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்டு மண்பானையில் நீர் மோர் வழங்கி வருகிறார். கோடை வெயிலால் தவித்து வரும் பொதுமக்கள் மண்பானை நீர் மோரை வாங்கி அருந்தி வருகின்றனர். மருத்துவ அணி அமைப்பாளர் அருண்குமார் தினமும் அவர் வீட்டின் முன்பு நடந்து செல்லும் அனைத்து மக்களுக்கும் நீர் மோர் உள்ளிட்டவை வழங்கி வருகிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.